Mekedatu வில் அணைகள் கட்டுவதற்கான அடிப்படை பணிகளை தொடங்கிவிட்டோம் என்று karnataka துணை முதல்வர் DKShivakumar கூறியுள்ளார். karnataka வில் விவசாய நிலம் ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது என்றும் கபினி அணையில் இருந்து பெறப்படும் உபரி நீரால் பாசன பகுதியில் விவசாயம் மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். காவிரி நதியின் குறுக்கே Mekedatu என்ற இடத்தில் புதிய அணை கட்ட karnataka அரசு தீவிரம் காட்டிக்கொண்டே வருகிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. தமிழ்நாட்டின் எதிர்ப்பை மீறி karnataka அரசு Mekedatu அணை கட்டுமான முயற்சிகளை செய்து வருகிறது. காவிரியில் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய காவிரி நீரை பெறுவதற்கு பெரும் போராட்டமே நடத்த வேண்டியுள்ள நிலையில் Mekedatu வில் அணை கட்டினால் அது பெரும் பாதகமான வாய்ப்பாக உள்ளது என்பதால் தமிழகம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. தமிழகத்தின் கடும் எதிர்ப்பையும் மீறி Mekedatu வில் அணை கட்டியே தீர்வோம் என karnataka அடம்பிடித்து வருகிறது. இந்த திட்டத்திற்காக ஏற்கனவே ரூபாய் ஆயிரம் கோடி நிதியையும் karnataka அரசு ஒதுக்கியுள்ளது. மேலும் அணை கட்ட மத்திய அரசிடம் ஒப்புதலும் கோரியுள்ளது. ஆனால் மத்திய அரசு இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை. இந்த நிலையில்தான் Mekedatu வில் அணை கட்டுவதற்கான அடிப்படை பணிகளை தொடங்கிவிட்டோம் என்று karnataka துணை முதல்வர் DKShivakumar கூறியுள்ளார். இது தொடர்பாக DKShivakumar கூறியதாவது: karnataka வில் விவசாய நிலம் ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. கபினி அணையில் இருந்து பெறப்படும் உபரி நீரால் பாசன பகுதியில் விவசாயம் மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. Mekedatu வில் அணைகள் கட்டுவதற்கான அடிப்படை பணிகளை தொடங்கிவிட்டோம் என்றார். விளம்பர மாடல் ஆட்சி, எங்களின் அனுமதியின்றி எந்த கொம்பனாலும் காவிரியின் குறுக்கே அணை கட்ட முடியாது என திமுக அரசு வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மறுபுறம் Mekedatu அணை கட்டுமான பணிகளுக்கான நிலம் கணக்கீட்டு பணிகளை நிறைவு செய்து அவற்றை கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை karnataka அரசு துவங்கியிருக்கிறது. கடைமடை பாசன மாநிலங்களின் அனுமதியின்றி எந்த ஒரு இடத்திலும் புதிய அணையை கட்ட முடியாது என உச்ச நீதிமன்றமும் காவிரி நடுவர் மன்றமும் தெளிவாக அறிவுறுத்தியது. அதன் பிறகும் சட்டவிரோதமாக Mekedatu அணையை கட்டியே தீருவோம் என karnataka அரசு பிடிவாதம் பிடிப்பது குறித்து திமுக அரசு வாய் திறக்காமல் இருப்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்திற்கு சட்டப்படி வழங்க வேண்டிய நீரை karnataka த்திடமிருந்து கேட்டு பெற முடியாத திமுக அரசு இதற்கு மேலும் கூட்டணி தர்மத்திற்காக மௌனம் காத்தால் அது காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு இழைக்கும் மாபெரும் அநீதியாகும். karnataka முதல்வரின் பதவியேற்பு விழாவுக்கும் கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்திற்கும் பெங்களூருவுக்கு ஓடோடி செல்லும் முதல்வர், தமிழகத்திற்கு வரும் karnataka துணை முதல்வரை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் முதல்வர் காவிரி விவகாரத்திற்காக எத்தனை முறை சந்தித்திருக்கிறார்? இக்கேள்வி விவசாயிகள் ஒவ்வொருவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. Mekedatu அணையை பொறுத்தவரை இது karnataka அரசின் அரசியல் நாடகம் என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்லி இருக்க வேண்டும். எப்போதுமே பதில் சொல்வதில்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் முல்லை பெரியாறு அணையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீர் தேக்கிய பின்பே அணையில் இருந்து பாதுகாப்பிற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. ஸ்டாலின் ஆட்சியில் தற்போது அணையில் நூற்றி முப்பத்தி ஆறு அடி தண்ணீர் வந்த உடனேயே பாதுகாப்பு கருதி அணை தண்ணீரை வெளியேற்றுகிறது கேரள அரசு. தமிழக அரசு வேடிக்கை பார்க்கிறது. அது குறித்து தமிழக விவசாயிகளின் போராட்டத்திற்கு தமிழகத்தில் மதிப்பில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும் போது விவசாயிகள் நினைப்பதற்கு முன்பாகவே திமுக போராட்டங்களை கையில் எடுத்தது. தமிழகத்தில் விவசாயிகளுக்கான உரிமைகளை பாதுகாக்க வேண்டுமெனில் திமுக எப்போதும் எதிர்க்கட்சியாக இருப்பதே நல்லது என விவசாய சங்கங்கள் முடிவெடுத்துள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.